Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து டூ டே vlog தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஏர்லி மார்னிங் ஸ்கூல் ரொட்டீனும் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ காலையில் ஆதவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் மட்டும் தான் வந்து பேக் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா லஞ்ச் வந்து ஸ்கூல் லஞ்ச் தான். ஸோ இன்றைக்கி நட்ஸ் மட்டும் பேக் பண்ணிவிட்டு அப்புறம் water bottle, lunch towel, spoon இதெல்லாம் வச்சு லஞ்ச் பேக் வந்து பேக் பண்ணியாச்சு. ஸோ ஆதவுக்கு வந்து வேன் வந்து செவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்துடும். வியானாவும் வந்து இப்போ ப்ளே ஸ்கூலில் போட்டனால வியானாக்கு வந்து nine thirty nine forty five கிளம்பணும்னா ten ஓ கிளாக் கொண்டு போய் விட்டுறலாம். ஸோ டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் வியானாக்கு வந்து ஸ்கூல் இருக்குது, டுவெல் டுவெல் தேர்ட்டி வரைக்கும். நைட்டு வாஷ் பண்ணி வச்ச பாத்திரம்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு இல்லை ஸ்நாக்ஸ் பாக்ஸ் பேக் பண்ணி வச்சுட்டு அப்புறம் தான் வந்து வாசல் கூட்டி தொளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து கூட்டிகிட்டு இருந்தேன். ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிட்டாலே நமக்கும் வந்து கரெக்டாக பிஸியாக நல்லா ஒரு ஃபுல் பேக்டு ஷெட்யூலில் வந்து போயிட்டுருக்கு. ரொட்டீனும் வந்து அப்படியே செட் ஆயிடுச்சு. ஸோ வாசல்லாம் தொளிச்சு குட்டியாக வந்து ஒரு கோலமும் வந்து போட்டு விட்டுட்டேன். இப்போ ஒரு ஒன் வீக்காகவே வந்து காஃபி வந்து மில்க் காஃபி கட் பண்ணிவிட்டு பிளாக் காஃபி வித் கீ வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது குடிச்சிட்ருக்கேன். ஸோ இதில் வந்து நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, மெட்டபாலிசம் வந்து பூஸ்ட் பண்ணும் அப்படின்னாங்க. சரி மார்னிங் மில்க்கை வந்து ஸ்கிப் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஆதோவுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து முட்டை தோசையும் தேங்காய் சட்னியும் தான் வந்து பண்ணி கொடுத்தேன். ஸோ ஆதோ வந்து ரெடி ஆகிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. ஹஸ்பண்டும் வந்து மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏர்லியராகவே வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கு மொதல் நாள் ஈவினிங் தான் வந்து பார்த்திங்கன்னா பால்கனியில் வந்து பிளான்ட்ஸ் எல்லாம் எடுத்து ஃபுல்லாக ட்ரிம் பண்ணிவிட்டு கீழே அந்த ட்ரெயின் மேட்லாம் இருந்துச்சு, அது கீழெல்லாம் ரொம்ப மண்ணாக இருக்குன்னு சொல்லி எல்லாமே எடுத்துகிட்டு ஸோ ஃபுல்லாக லிக்விட் போட்டு எல்லாம் வாஷ் பண்ணி எல்லாம் நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணோம். ஸோ ஏன்னா ட்ரிம் பண்ணவே இல்லை. ஸோ கீழெல்லாம் வந்து பண்ணிட்டேன். இப்போ பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. எல்லா பிளான்ட்ஸுமே வந்து நல்லா ட்ரிம்மும் வந்து பண்ணி விட்டாச்சு. ஸோ மேலே வந்து இந்த மேட் வந்து சும்மா ரோல் பண்ணி வச்சுருந்தேன். சரி அதையும் வந்து சைடில் விரிச்சு விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து மேட்டை வந்து விரிச்சாச்சு. வியானா வந்து ரெடி பண்ணியாச்சு. நைன் ஃபார்ட்டி ஃபைவ் போல் வந்து ப்ளே ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்மளும் வந்து ரெடி ஆகிட்டு லஞ்ச் ஒர்க்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலையெல்லாம் வந்து சீவிட்டு இருந்தேன். எல்லாருமே இப்போ வந்து நியாசினமைட் சீரம் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் அது வந்து டீப் பெனட்ரேஷன் ஃபார்முலா இல்லை அப்படின்னா நியாசினமைட் சீரம் வாங்காதீங்க. நான் வந்து டென் பர்சன்டேஜ் நியாசினமைட் சீரம் வந்து டெர்மாக்கோவோடது வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து டீப் பெனட்ரேஷன் ஃபார்முலா இருக்குது, அதனால நம்மளோட ஆக்னி மார்க்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கின்னை கிளியராகவும் பிரைட்டாகவும் வச்சுக்க வந்து ஹெல்ப் பண்ணுது. என்னோடது ஆயிலி ஸ்கின் அப்படிங்கிறதுனால எக்ஸஸ் சீபம் ப்ரொடக்ஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்மளோட லார்ஜ் போர்ஸோட அப்பியரன்ஸையும் வந்து கம்மி பண்ணிடும். ஸோ அதனால தான் வந்து நான் இந்த ten percent niacinamide serum use பண்ணுறேன். இது கூடவே டூ பர்சன்டேஜ் நியாசினமைடோட ஆயில் ஸ்கின் கிளென்சரும் வந்து யூஸ் பண்ணுறேன். இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய டூ பர்சன்டேஜ் நியாசினமைட் நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா ப்ரொடெக்ட் பண்ணி ஸ்கின் பேரியராக வந்து ஒர்க் பண்ணும். சீக்கா எக்ஸ்ட்ராக்ட் இருக்குது, இது நல்லா வந்து ஒரு மாய்ஸ்சரைசிங் ஏஜென்ட். அது மட்டும் இல்லாமல் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால ஸ்கின் இரிட்டேஷன்லாம் இல்லாமல் ஸ்கின்னை நல்லா ஸ்மூத்தாக வச்சுக்கும். ஸோ கொஞ்சமாக எடுத்து டெய்லியும் வந்து டூ டைம்ஸ் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது நான் இந்த கிளென்சர் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆயிலி ஸ்கின் கிளென்சர் யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட எக்ஸஸ் ஆயில் செக்ரேஷன் இதெல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணி ஸ்கின் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லா பிரைட்டாகவும் இருக்குது. ஃபேஸ்க்கு எப்போவுமே வந்து சோப்பு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாமல் உங்கள் ஸ்கின் டைப்க்கு ஏற்ற மாதிரி கிளென்சரை வந்து செலக்ட் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டென் பர்சன்டேஜ் நியாசினமைட் சீரம் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதை நல்லா வந்து கொஞ்சமாக நம்ம வேணுங்கிற அமௌண்ட் வந்து எடுத்து நல்லா ஃபேஸில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து கட்டிங் எட்ஜ் பெனட்ரேஷன் ஃபார்முலா இருக்கிறதுனால நியாசினமைட் வந்து நல்லா ஸ்கின்ல வந்து பெட்டராக வந்து அப்சர்வ் ஆகும். மற்ற நியாசினமைட் சீரம் கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஒவ்வொரு ட்ராப்புமே வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது டிசைன் பை டெர்மட்டாலஜிஸ்ட், ஸோ ரொம்ப சேஃபாகவும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். டெர்மாக்கோட எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் ஃப்ரீ. ஸோ நீங்களும் இந்த ப்ராடக்ட்லாம் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிற கோட் கொடுத்தா உங்களுக்கு அடிஷ்னல் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா தி டெர்மாகோ டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரோட நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து Amazon, Flipkart, Nykaa, பர்பிள்னு எல்லாத்துலேயுமே வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு பேர்த்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பி ரெடி பண்ணி விட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரீயாக நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையெல்லாம் பார்த்துடலாம். பட் டைம் போகிறதே தெரியாது. அதுக்குள்ளேயும் டைம் வந்து டுவெல் ஆயிரும். அப்புறம் வியானா வந்து பிக்கப் பண்ண வேறு போகணும். ஸோ ஃபஸ்ட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்ச பாத்திரம்லாம் இருந்துச்சு, அதெல்லாமே எடுத்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து நான்வெஜ் தான் அப்படிங்கிறதுனால நாட்டுக்கோழியும் சிந்தாமணி சிக்கனும் வந்து செய்யலான்னு சொல்லிட்டு அதுதான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். குக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எல்லா திங்ஸுமே வந்து அந்தந்த பிளேஸில் எடுத்து வச்சுட்டு கவுண்டர் டாப்லாம் வந்து கிளியராக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம குக் பண்ணவே வந்து ஸ்டார்ட் பண்ண தோணும். ஸோ மாமா வந்து அதுக்குள்ளே பிளாக் டீ கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பிளாக் டீ வந்து போட்டுட்ருந்தேன். ஸோ வீக்லி ட்வைஸ் வந்து நான்வெஜ் எடுப்போம். ஸோ அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராய்லர் சிக்கன் வந்து எடுக்கவே மாட்டோம். ரொம்ப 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 ரேரு. ஐ மீன் வருஷத்தில் ஒரு தடவை அந்த மாதிரி தான் வந்து எடுப்போம். ஏன்னா எப்போயாவது வெளியே போனோம் அப்படின்னா ஹோட்டலில் சாப்பிட்றது அதோட வந்து விட்டாச்சு. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் இல்லைன்னா வந்து நாட்டுக்கோழி இதுதான் வந்து மோஸ்ட்லி வந்து எடுப்போம். ஸோ அதனால் வீக்லி ட்வைஸ் எடுக்கிறதுனால ஒரு நாள் வந்து நாட்டுக்கோழி எடுப்போம், இன்னொரு நாள் வந்து மட்டன் எடுப்போம். ஸோ நாட்டுக்கோழியில் வந்து ரொம்ப பிடிச்ச வறுவல் அப்படின்னு பார்த்திங்கன்னா சிந்தாமணி சிக்கன் தான் வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஸோ அதனால் மோஸ்ட்லி அடிக்கடி அதுதான் வந்து பண்ணுவேன். ஸோ அது ஆல்ரெடி வந்து டீட்டெயில் ரெசிபியும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் இன்றைக்கி ரெசிபி வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணல. குழம்புக்கு ரெடி பண்ணி விசில் வந்து போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சிக்கனும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே போட்டாச்சு, நல்லா வெந்தால் போதும். ஸோ அந்த கேப்பில் மற்ற ஒர்க்கையும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிலெலாம் ரீஃபில் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே இந்த டைம் வந்து அஞ்சு அஞ்சு லிட்டர் வாங்கி ஸ்டோர் பண்ணிட்டேன். ஸோ அதனால் அப்பப்போ தீரும்போது இந்த சின்ன பாட்டிலில் வந்து மாற்றி வச்சிட்ருக்கேன். கிளாஸ் கண்டெய்னர் வந்து வாங்கி வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் அதில் ரீஃபில் பண்ணவே இல்லை. ஸோ அதில் வந்து நெக்ஸ்ட் டைம் தான் வந்து ஊற்றி வைக்கணும். சரி ஃபஸ்ட்டு இதில் எல்லாம் ஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒன் லிட்டர் கேனில் வந்து ஃபில் பண்ணி வச்சுருந்தேன்.
எப்பயாவது வந்து டீப் ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு மட்டும்தான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரி ஆயில் வந்து யூஸ் பண்ணுவோம். மற்ற எல்லா cooking க்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் வந்து சில recipes க்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணி குக் பண்ணுவேன். ஸோ எல்லாம் ஊற்றிட்டு இந்த ஸ்டெப்ஸுக்கு கீழே இந்த மாதிரி கபோர்ட் இருக்குது, அதில் வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். ஸோ வேணுங்கிறப்ப எடுத்து ரீஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. கையோட சாதமும் வந்து வச்சு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் வடிக்கிறதுக்கு இப்போ அரிசியும் வந்து வேக வச்சாச்சு. த்ரோட் வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி கொஞ்சம் நல்லா சூடாக வந்து சுடுதண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடுதண்ணி வச்சு கொஞ்சம் நேரம் உட்காந்து குடிச்சிட்டு வந்துடலான்ட்டு எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். ரைஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ குழம்புமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கனும் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு, இன்னும் கொஞ்சம் வந்து வேகணும். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வியானா வந்து கூப்பிட கிளம்பிட்டேன். இது வந்து அதுக்கு மொதல் நாள் எடுத்த vlog. So ஸ்வேதாக்கு வந்து வளகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு உடம்புல போகிறதுக்காக நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தோம். அதை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோம். நானும் வியானா அத்தை மாமா தான் போகிறோம். ஹஸ்பண்டும் வந்து ஒர்க் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வரல. ஸோ நான் வந்து இந்த எல்லோ பட்டு சாரிக்கு பிங்க் ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணி ரெடியாக இருந்தேன். வியானா வந்து சோலி போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து makeup வந்து பண்ணிவிட்டு சாரீ வந்து வியர் பண்ணிவிட்டு ஒரே ஒரு ஜிமிக்கியும் ஆரமும் வந்து வியர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த makeup லுக் வந்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஃபங்க்ஷன்லேயும் வந்து கொஞ்சம் வீடியோஸ்லாம் வந்து எடுத்திருந்தேன். ஸோ அதையும் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் வந்து கிளம்பிட்டோம். அதை வந்து செவன் தேர்ட்டிக்கு வேனில் அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து கிளம்புனோம். ஸோ அன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைட்டாக வந்து மழை பெஞ்சிட்டு எல்லா பக்கம் கிளைமேட் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ வியானாக்கு வந்து குடுமியெல்லாம் போட்டு காரில் தான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி விட்டுருந்தேன். ஸோ வியானா வந்து சரி ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக வந்து அவங்களும் ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் ஒரு டென் தேர்ட்டி போல் ரீச் ஆகிட்டோம். கரெக்டாக நாங்கள் வரதுக்கும் அம்மா அப்பா வரதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து டுவெல் ஓ கிளாக் தான் வந்து வளகாப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அப்புறம் எல்லாருமே வந்து வளையல்லாம் போட்டு பொட்டு வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி ஸ்வேதாவோட என்கேஜ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து மேரேஜ் எல்லா vlog-உமே வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க ஸ்டார்டிங்லேருந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா. ஸ்வேதாக்கு வந்து makeup வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தம்பியோட ஒய்ஃபுக்கு வளகாப்புக்கு வந்து பண்ணாங்கல்ல மாஸ் மேக்கோன்னு சொல்லி நான் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். அவங்களையும் வந்து வீடியோவில் ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ அவங்க தான் வந்து பழனிலேருந்து வந்து பண்ணி விட்டாங்க. ஸோ makeup உமே வந்து ரொம்ப நீட்டாக நல்லா அழகாக பண்ணியிருந்தாங்க. ஏன்னா வந்து அத்தை கூட உட்காந்து எல்லாத்துக்கும் வந்து வளையல், வெத்தலை பாக்கு இதெல்லாம் கொடுக்கறதுக்கு அவங்களும் வந்து பூவெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க.
எல்லோரும் வந்து வளையல்லாம் வந்து போட்டு எல்லாம் சந்தனம் குங்குமம் நலுங்கெல்லாம் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ மூணு லேடிஸ் வந்து உட்கார வச்சு மூணு பேர்த்துக்குமே வந்து வச்சிட்ருந்தாங்க. பேக்ட்ராப்பில் வந்து அந்த முருகர் வந்து அழகாக சிரிச்சிட்டு இருக்க மாதிரி இருந்தது வந்து ரொம்ப அழகாக இருந்தது.
எத்தனை எடுக்கிறது எத்தனை இருக்கிறது?
எல்லாம் வளையல்லாம் வந்து போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஸ்வேதாவோட அம்மா வந்து கடைசியாக வந்து தங்க வளையல் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் சந்தனம் குங்குமம் மட்டும் வச்சோம். அப்புறம் நானும் வந்து சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டேன். பொட்டெல்லாம் வச்சதுக்கப்புறம் வியானா வந்து பூ கொடுத்தாங்க. அப்புறம் வெத்தலை பாக்கு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அம்மாவும் வந்து பொட்டு வைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபங்க்ஷன்லேயே வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் வாழை இலையில வந்து பூ முல்லைப்பூ கட்டின பூ வந்து வச்சு ரோல் பண்ணி எல்லாத்துக்கும் கையில் கொடுத்தாங்க. ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருந்துச்சு. அதே மாதிரி எல்லாருமே எடுத்து உடனே தலையிலையும் வச்சுக்கிட்டோம். வளகாப்பு சாதம் எல்லாம் சாப்பிட்டுட்டு லஞ்செல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு டூ த்ரீ ஓ கிளாக் போல் கிளம்பிட்டோம். அத்தை ஊ அப்படியே திருப்பூர் போயிட்டாங்க. அம்மா வந்து என் கூட வந்து அப்படியே Erode வந்துட்டாங்க. ஸோ அப்புறம் நெக்ஸ்ட்டு ஒன் டே அம்மா என் கூட இருந்துட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து டேடி வந்து கூட்டிகிட்டு போனாங்க. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நீங்களும் வந்து தி டெர்மாகோவோட ப்ராடக்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிற கோட் கொடுத்தீங்கன்னா அடிஷ்னல் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் கிடைக்கும். தி டெர்மாகோ டாட் காம்ங்கிற வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரோட ஷாப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.